தமிழின சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வணிகர்களின் பாதுகாவலனாய் விளங்கி கொண்டிருந்த நம்முடைய பாசத்திற்குரிய தா வெள்ளையன் ஐயா அவர்கள் இன்று நம்மளை விட்டு சென்றுள்ளார். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் செயல் வீரர்கள் அனைவரும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய புகழ் என்றும் மங்கா செல்வமாய் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். அத்தகைய விவசாய பொருட்களை சமநிலைப்படுத்தி மக்களிடம் கொண்டு சேர்ப்பது வணிகம். அத்தகைய வணிக கட்டுப்பாட்டை தன்னுடைய செயல்பாட்டில் வைத்து ஒட்டுமொத்த வணிகர்களின் தலைவனாய் இருந்தவர் தா வெள்ளையன் ஐயா அவர்கள். சுதேசிய நாயகன் என்ற பெரும் பட்டத்திற்கு உரியவர். அது மட்டும் இல்லாமல் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா போல ஒரு நல்ல குணம் கொண்டவர், இயல்பானவர், எளிமையானவர், தர்மத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர், எல்லா மக்களிடமும் இயல்பாய் பழகக்கூடிய ஒரு நல்ல குணம் கொண்டவர். அப்படிப்பட்ட குணத்தையுடைய வாழ்ந்த தா வெள்ளையன் ஐயா அவர்கள் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்று பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இன்று இந்த பூ உலகை விட்டு விண்ணுலகம் சென்றுள்ளார். மேலும் அவருடைய செயல் என்றும் அழியாதது. எங்களைப் போல இளைஞர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் நல்ல வழிகாட்டியாய் இருந்தவர். இவர்களை மாதிரி தலைவர்களுக்கு சிலை அமைக்கப்பட வேண்டும். ஒரு சிலையானது எதற்காக வடிவமைக்கின்றோம் என்று பார்த்தால், ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு அடையாளத்தை, எச்சங்களை விட்டு செல்வதுதான் சிலை வழிபாடு. அப்படிப்பட்ட ஒரு சிலையை எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் அன்பிற்கும் உரிய வணிகர்களின் பாதுகாவலனாய் விளங்கிய சுதேசிய நாயகன் தா வெள்ளையன் ஐயா அவர்களுக்கு நிறுவ வேண்டும். இது தமிழக அரசிற்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த வணிகர் சங்கங்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் இத்தகைய பதிவுகளை சமர்ப்பிக்கின்றோம். மேலும் அவருடைய பூத உடலானது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியை சேர்ந்த பிச்சுவிளை என்ற பகுதிக்கு அவருடைய பூத உடல் இன்னும் ஒரு இரு தினங்களில் கொண்டு வரப்பட உள்ளது. அதாவது ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை பொழுதில் அங்கு வந்து சேர்ந்துவிடும் ஐயாவுடைய உடல். ஐயாவுக்கு என்றும் நாம் பணிவிடை செய்வோம். அவ்விடம் அனைவரும் வர வேண்டும். ஜாதி மதம் பாராத அனைத்து சமுதாய சொந்தங்களுக்காகவும் வாழ்ந்தவர் தா வெள்ளையன் ஐயா அவர்கள். பிறப்பால் ஒரு சான்றோர் இனமாய் இருப்பினும் செயல்பாட்டால் அனைவரையும் சார்ந்து அனைத்து மக்களையும் தன் சிறகுக்குள் வைத்து அன்பு பொருந்தி வாழ்ந்தவர் தா வெள்ளையன் ஐயா அவர்கள். தன் சமுதாயத்திற்கும் பெருமை சேர்த்தார், தமிழின சமுதாயத்திற்கும் பெருமை சேர்த்தார். அத்தனை மனிதர்களின் மத்தியிலும் நல்ல மதிப்பு.